ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, கொஞ்சம் தோட்டத்தில் காய்ங்கெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், pavakkai பாருங்கள். சரியான pavakkai காய்க்குதுங்க இன்னைக்கு இந்த செடியில். நான் அதுக்கு அவ்வளோவா கேரே கொடுக்க மாட்டேன். வாசத்தில் ஒருக்கா கடலை புண்ணாக்கு, வாரத்தில் ஒருக்கா வேப்பெண்ணெய் தெளிப்பேன். அப்புறம் வந்து மீன் அமிலம் கொடுப்பேன் வாரத்தில் 1 வீக்கு. அவ்வளோதாங்க. அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுவேன். அப்புறம் தக்காளி ஒன்று இருந்தது, அதை பிடிங்கிட்டு இப்போ தான் அவரைக்காய் ஒன்று வைக்கிது. இது சீசன் இல்லை போல், அவரைக்காய் பூக்குது, ஆனால் காய்க்க மாட்டேங்குது. ஏன் காய்க்க மாட்டேன்னு தெரியல, சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வெண்டைக்காய் சரியான வெண்டைக்காய் காய்க்குதுங்க. தரை தோட்டத்தில் வந்து நார்மல் வெண்டைக்காய் வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் வந்து ரெட்டு வெண்டைக்காய் வச்சுருக்கேன். சரியான வெண்டைக்காய், வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு, ஒரே வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் பூ பாருங்களேன், அழகாக இருக்குது. என்னன்னு தெரியல, நேற்று நிறைய பூ பூத்து இருந்துச்சு வெண்டைக்காய் செடியில். பார்க்கவே அழகாக இருந்தது அந்த பூ. இதுக்கு அரிசி கழிஞ்ச தண்ணி டெய்லி ஊற்றுவேன். நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அந்த தண்ணி தான் ஊற்றுவேன். பாருங்க எப்படி காய்ச்சிருக்கு. 2 நாளைக்கு ஒருக்கா 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுக்கிறேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ரொம்ப சின்னதாக கிடைச்சா கூட போதும், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம், ஒன்றும் கொடுக்கல, வேஸ்டானதாக கொடுக்குறோம். அவங்க நம்மளுக்கு எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பாவக்காய்லாம் சரியான pavakkai. நான் அதிகமாக வந்துருச்சுன்னா வத்தல் போட்டு வச்சுக்குவேன் பாவக்காய்லாம். ஒரு தக்காளி இருந்தது. இந்த தக்காளி நல்லா வந்து என்னமோ ஸ்ட்ராபெரி மாதிரி இருந்துச்சு. அந்த தக்காளி ஒரு ஷேப்பே ஸ்ட்ராபெரி தக்காளி மாதிரி இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கேன். இப்போதான் அந்த சின்ன சின்னதாக வருது இஞ்சி. இஞ்சி செடி நான் வச்சதே இல்லை, இஞ்சி செடி இப்போதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். இது வந்து ஏதோ வல்லாரன்றாங்க. சம்திங் பூ பாருங்களேன், செம்ம வாசனைங்க அந்த பூ. அந்த பூ பூக்குது. மல்லிப்பூவும் இவங்களும் சேர்ந்துட்டு நீ தான் பெருசு நான் தான் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு உன் வாசனை பெருசா என் வாசனை பெருசான்னு கேட்டு. இது ஒரு மாங்காய் கன்று ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அது தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அவங்க அப்படியே பிடுங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். மாடிக்கு போகலாம் வாங்க. மாடியை பாருங்க, க்ளீன் பண்ணணுங்க. 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுற, அப்படியே குப்பையாக இருக்குங்க பாருங்க.
அவரைக்காய் நல்லா பூக்குது, ஆனால் காய்க்க மாட்டேன். சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் பிரச்சனை, சீசன். இந்த பாருங்க Vendakkai பாருங்க, சிகப்பு Vendakkai. Vendakkai குறைவே இல்லைங்க. ஒரு 4 தொட்டியில் வச்சா போதும், ஒரு குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். போதும் போதும் போதுன்ற அளவுக்கு கிடைக்கும். இது பாருங்களேன் அவுரி செடி. நான் ரொம்ப நாளாக வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அவுரி செடி. விதை வாங்கி தான் வச்சிருக்கேன், விதை போட்டு தான் வந்தது. ரொம்ப நாளாக ஆசை அவுரி செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சங்குப்பூ பாருங்க, டீ போடலான்னு எடுக்கலான்னு வந்தேன். 2-3 பூ தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அதை வச்சு டீ போட்டுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி கற்பூரவல்லியும் நல்லா இலையெல்லாம் அப்படியே பெருசு பெருசாக வருங்க. அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நிறைய இலை வேஸ்ட் பண்ணுறேன் நான். நிறைய மூலிகை இருக்குது, கற்பூரவல்லி, லெமன் கிராஸு எல்லாமே வேஸ்ட் ஆகுது பாருங்க. இங்கே கூட பாருங்க, மேலே கூட மாடியில் கூட Vendakkai பூ நல்லா பூத்துருக்கு. என்னன்னு தெரியல, எல்லாத்துலேயும் பூ. இங்கே கொஞ்சம் ஒரு 4 காய் கிடச்சிது Vendakkai. எடுத்துகிட்டு போயிட்டு சமையல் பண்ணிடலாம், சாம்பார் வைக்கலாம், Vendakkai சாம்பார். நல்லா பூக்குதுங்க, அழகா இருக்கு பாருங்களேன். அந்த நம்ம இந்த பூ மாதிரி இருக்கு, அந்த காலத்துலலாம் வைப்பாங்கல்ல சைட்ல ஒரு பெரிய பூ மாதிரி, ரேடியோ பூ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. எனக்கு பார்த்துட்டு சரி வச்சு போட்டோ எடுக்கலாமான்னு கூட யோசிச்சேன். அவரைக்காய், இது என்னது, காராமணி. காராமணியுங்க நல்லா ரெண்டு மூணாவது வாட்டிங்க இது பறிக்கிறது. 2 வாட்டியும் பொரியல் பண்ணிட்டேங்க, சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒன்று ஒரு மாடிக்கு போனோமா, நம்மளாம் முதல்லலாம் காய்கறி வாங்க பஜார் தான் போகணும், வாங்கிட்டு வரணும். இப்போ அழகாக மாடிக்கு போயிட்டு என்ன காய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுதான் கொத்தமல்லி வைக்கணும். கொத்தமல்லி தான் வரவே மாட்டேங்குது. நானும் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணிட்டேன், வரவே இல்லை. பாருங்க காயெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பறிச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த வெயில் சீசன் முடியணுங்க. பாருங்க, அதுங்க அவங்களால வெயில் தாங்கவே முடியல. அப்படியே பூச்சி வேற வருது, அப்படியே வெயிலுக்கு சோர்ந்து போகுது, டயர்டாயிடுது. அதுக்கு தான் குளுக்கோஸ் மாதிரி நான் சாயந்தரம் ஆனால் அப்படியே தண்ணி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தெளிக்கணுங்க. அப்போதான் அவங்க ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. நம்ம குளிச்சா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும்ல, அது மாதிரி அவங்களுக்கும் குளிச்சா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். பாருங்க புதினா பாருங்களேன் எப்படி தலை தலை தலைன்னு இருக்கு பாருங்க. ஒரே ஒரு புதினா நட்டு வச்ச ஒரு தொட்டில அதை பிடுங்கி அதை கட் பண்ணிட்டு அந்த குச்சி எடுத்து இன்னொரு தொட்டி, அந்த குச்சி எடுத்து இன்னொரு தொட்டி அப்படின்னு 4 தொட்டி வச்சிருக்கீங்க. கடையிலே 2 தொட்டி, மேல ஒரு இது என்ன செடின்னு தெரியல, அழகா குச்சி குச்சியா வருது. அது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன செடின்னு தெரியல.
பீன்ஸ் மாதிரியே இருக்கு. இந்த வந்து காராமணி வந்து காராமணி மாதிரி பெருசு பெருசா வரல. பீன்ஸ் செடி எப்படி வரும் அதே மாதிரிதான் பூக்குது, அதே மாதிரிதான் வருதே. ஆனா டேஸ்ட் கூட அப்படியே பீன்ஸ் மாதிரியே தான் இருந்துச்சு. நான் 2 வாட்டியும் பொரிச்சேன், இது 3வது வாட்டி பொரிக்க போறேன். ஆனா கொஞ்சமா இருந்தாலும் அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் பொரிச்சு தான் சாப்பிட்டேன். ஆனா இதுல குழம்பு கூட வைக்கிறாங்க, எனக்கு நான் வச்சது இல்லை காராமணியில, பச்சை காராமணியில. காஞ்ச காராமணி குழம்பு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் பறிச்சுட்டேன். பறிச்சு எடுத்துட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நல்லா இருக்கான்னு பாருங்க. நிறைய இப்போதான் சின்ன சின்ன ஒரு செடி வச்சிருக்கேன். திருப்பியும் இது காய்ச்சி முடிக்கிறதுக்குள்ள அந்த செடி வரணும்ல. Vendakkai ஒரு 4 செடி வேற இதுல நட்டு வச்சுட்டு 4 தொட்டியில வச்சுட்டேன். ஏன்னா இது காய்ச்சி முடிக்கணும்னே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நம்மளுக்கு ரொட்டீனா கிடைக்கும். அப்பதான் வந்து ரெகுலரா கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இங்க பாருங்க, கோவக்காய் செடி வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப நாளா ஆசை கோவ செடி வைக்கணும் வைக்கணும்னு. எங்கேயும் தேடி பார்த்தா ஆனா அவங்க சொன்னாங்க கட்டிங்ல தான் வரும்னு. இலை ஒரு கோவ செடி அங்க ஒரு பாட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, கிளை கொடுத்தாங்க, ஒடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வச்சே வந்து வந்து கொடுத்தாங்க. விதை போட்டு அதுலயும் வந்துருச்சு, அழகா வந்திருக்கு. அது ரொம்ப இதுவா இருக்கு, வருமா வராதான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அது பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க. அது விதை போட்டு வச்சது ஒண்ணு வந்து கிளையா உடைச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. சும்மா கொடி போகுது இல்லையா, அந்த கொடியை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, வச்சேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாம் பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? நீங்களும் மாடி தோட்டம் வைங்க. மாடி தோட்டம் வச்சா நம்மளுக்கும் நல்லது. நம்ம நினைச்ச காய்கறி நினைச்ச நேரத்துல மேல போய் அதுக்குன்னு காய்கறியே கடையிலேயே வெளியவே வாங்க வேணாலாம் சொல்ல மாட்டேன். அதை பாருங்க, நம்மளுக்கு தேவையான காய்கறி எடுத்துக்கலாம். முக்கால்வாசி இதுல இருந்து எடுத்துக்கலாம், கால்வாசி நம்ம கடையில வாங்கலாங்க. அவ்வளவுதாங்க. ஒருத்தவங்க சொல்ல மாதிரி நான் மாடி கடைக்கே போறது அப்படிலாம் இல்லை. இப்ப வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் வாங்கணும்ல, வாங்கணும் தானே. பாருங்க, காய் ஒரு 1/4 கிலோ கிடைச்சது, போதும்ல. இது போதுமே நமக்கு.